திருச்சிற்றம்பலம். புனிதமான ஆன்மகளுக்கு வணக்கம். எவ்வளவு சம்பாதித்தாலும் கஷ்டம் இருந்து கொண்டே இருக்கு. எங்கிருந்து எனக்கு கஷ்டம் வருகிறது என்று நினைத்தால் இந்த பதிவு உங்களுக்கு தான். அழுது புலம்பினாலோ அல்லது மூலையில் முடங்கினாலோ எதையுமே மாற்ற முடியாது என்று தெரிந்தும் மீண்டும் மீண்டும் அதையே செய்யாதீங்க. உங்கள் கஷ்டம் கவலைகளை மறந்து அதிலிருந்து மீண்டு வந்தால் மட்டுமே சிறப்பான வாழ்க்கையை உங்களால் கண்டறிய முடியும். ஒன்று, உங்கள் மீது நம்பிக்கை வைங்க. இல்லை என்றால் கடவுள் மீது நம்பிக்கை வைத்து உங்களுடைய செயலை செய்யுங்க. ஆனால் நம்பிக்கை இல்லாமல் மட்டும் ஒரு நாளும் இருந்து விடாதீங்க. நீங்கள் நினைப்பது போல பணம் உங்கள் பிரச்சனையாக இருக்காது. நன்றாக யோசித்து பார்த்தால் தேவையில்லாத ஆசைகள் தான் உங்கள் பிரச்சனை. நமக்கு தேவையில்லாத ஒன்றுக்காக ஏங்கி வாழ்க்கையை தொலைக்க வேண்டாம். இன்று நன்றாக தெரியும் அனைத்துமே நாளை நமக்கு கஷ்டங்களை கொடுக்கலாம். அதனால் முடிந்தவரை நன்றாக யோசித்து முடிவை எடுங்க. முடிவை எடுத்த பின் மனதை போட்டு குழப்புவதாலோ அழுது புலம்புவதாலோ எந்த பயனும் இருக்காது. அதிகமாக ஆசைப்பட்டு இருக்கிற நிம்மதியும் தொலைக்க வேண்டாம். என்னிடம் இருப்பதே எனக்கு போதும் என்று இருங்கள். அதுதான் நமக்கு நிம்மதி. இன்று கஷ்டப்பட்டு உழைத்தும் அதிகமான ஆசையால் நிம்மதி தொலைச்சிட்டு இருப்போம். அப்படிப்பட்ட நண்பர்கள் இதை கேட்டு ஆசையை குறைப்பது நல்லது. அதனால் தேவையில்லாத கஷ்டங்களை நம்ம தவிர்க்க முடியும். நன்றி. திருச்சிற்றம்பலம்.